ஆர்ப்பாட்டத்துக்கு வரி சாந்தகுமார் கமலநாதன் அவர்களையும், விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் நரேஷ் அவருடன் வந்திருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் அத்தனை பேரையும், செயல்பாட்டாளர் மரியாதைக்குரிய தோழர் சாரதா தேவி அவர்களையும், தன்னாட்சி தமிழகத்தினுடைய பொறுப்பு மாவட்ட ஆட்சியர் சரியாக இருந்து இந்த மருத்துவமனையை ஆய்வு செஞ்சிருந்தா இது ஒழுங்கா இருந்திருக்கும். உளவுத்துறையும் சரியான தகவல்களை மேலிடத்துக்கு கொண்டு போறதில்லை. நிர்வாகம் சீர்கெட்டு இருக்குதுன்னு சொல்றதில்ல. நாங்க போறோம் மருத்துவமனைக்கு, ஏழை எளிய மக்கள் தான் இங்க உட்கார்ந்துருக்கவங்க தான் போறாங்க. எந்த பணக்காரனாவது போறானா? பெரிய புரட்சி பேசுவாங்க. யாராவது போறாங்களா? அரசு மருத்துவமனைக்கு யாரும் போறதில்ல. அங்க தினந்தோறும் இறப்புகள். ஒரு ஆக்சிடென்ட் ஆகி வந்தாங்கன்னா சாவுதான். உடனே refer to Chengalpattu, refer to Chennai தான் போடுறாங்களே தவிர அதற்குரிய மருத்துவத்தை செய்யறதில்ல. நிறைய கருவிகள் இருக்கு, கருவிகள் ஏகப்பட்ட கருவிகள் இருக்கு. ஆனால் கருவிகள் இருக்கே தவிர மருத்துவர் இல்லை. மருத்துவரே இல்லாம அங்க ஜேடியும் பார்க்க முடியாது, சூப்பரண்டும் பார்க்க முடியாது. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது சூப்பரண்டன், ஜேடி, கலெக்டர் 3 பேரும் இந்த சீர்கேட்டுக்கு தமிழக அரசுக்கு பதில் சொல்லணும். தமிழக அரசு கேள்வி கேட்கணும். இந்த செயலை வந்து தயவு செய்யுங்க. நீங்க எடுத்துட்டு போயிருந்தா கொஞ்சமாவது இருக்கும். தினந்தோறும் சாவு. ஒரு ஜொரம்னு போனா கூட உடனே செங்கல்பட்டு. நிறைய மக்கள் ஜொரம்னு போறாங்க, உனக்கு டெங்குன்னு சொல்றாங்க, செங்கல்பட்டுக்கு போகணும்னு சொல்றாங்க. செங்கல்பட்டுக்கு போனோன்னா அங்கே ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு ட்ரிப்ஸ் ஏற்றி ஒன்றும் இல்லை, நீ வீட்டுக்கு போன 2 நாள்ல அனுப்பிச்சி விட்றாங்க. ஒரு குழந்தைகள் போக முடியலை. என்ன யார் போனாலும் உடனடியாக மருத்துவமனை, தலைமை மருத்துவமனை காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய நர்ஸுங்க மாற்றி மாற்றி மாத்திரையை கொடுக்கறது, தைர மாற்றி மாற்றி படிக்க வந்த பிள்ளைகள் நர்ஸ் எல்லாம் துரத்திடுறது. தாம்பரத்துக்கு போ, அங்கே போ, இங்கே போன்னு. மருத்துவமனை உண்மையிலே சீர்கெட்டு கிடக்குது. போன வாரம் ஒரு இறப்பு, அங்கே போய் அந்த மார்ச்சரிக்கு போனா இறந்தவங்கள செங்கலாங்க அங்கே போஸ்ட் மார்ட்டத்துக்கு. நாங்கள் சண்டை போட்டு அவங்க போஸ்ட் மார்ட்டத்துக்கு செங்கல்பட்டுக்கு கூட்டு இங்கே பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அந்த பிரேதத்தை கொண்டு போய் மார்ச்சரியில் அந்த கதவை திறக்கிறாங்க. நாத்தம் எவ்வளோ ரொம்ப தூரம் வருது. அங்கே இருக்கவங்க எப்படி வாழ முடியும்? அங்க இருக்க நோயாளிங்க எப்படி இன்ஃபெக்ஷன் ஆகுமா ஆகாதா? தயவு செஞ்சு மருத்துவமனை தலைமை மருத்துவமனைன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு ரொம்ப அசிங்கமா இருக்கு. சந்திச்சு நம்மளுடைய என்ன ஏன் இந்த மாதிரி இருக்குங்கிறதெல்லாம் வந்து கேட்கணும்னு வேண்டிக்கிட்டு.
காஞ்சி மக்கள் மன்றம் எடுத்திருக்கக்கூடிய காஞ்சி மாவட்டத்தின் தலைமை மருத்துவமனையில் இருக்கக்கூடிய சீர்கேடுகளை பற்றியதான இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு என்னுடைய கண்டன உரையையும் பதிவு செய்ய விரும்புகிறேன். இதை சுட்டிக்காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது என்பதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார்கள்.
அது கண்டன உரையை நிகழ்த்த காஞ்சி மக்கள் மன்றத்தை சார்ந்த
மருத்துவமனையின் சீர்கேடுகளை கண்டித்து கண்டன உரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற பல்வேறு இயக்க தோழர்களையும் அவர்களுக்கும் மக்கள் மன்றத்தின்.